அனைவருக்கும் இனிமையான இரவு நேர வணக்கம். இன்று ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2025 நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் நேரலையில் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களோடு நான் மதிவதனி குமார். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நேர்மையாக கடமையில் ஈடுபட்டால் அரசு அதிகாரிகள் அச்சமடைய தேவையில்லை. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கருத்து. மேல் மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் 341 பேர் கைது. மாரவில வர்த்தகர் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் விளக்கமறியலில். வருடத்தின் முதல் 6 மாதங்களில் கலால்வரி திணைக்களத்துக்கு 120 பில்லியன் ரூபாய் வருமானம். அமெரிக்காவின் டெக்சாஸில் வெள்ளம், 24 பேர் உயிரிழப்பு, மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். இனி விரிவான செய்திகள். ஊழல் மோசடிகளில் ஈடுபடாமல் நேர்மையாக பணியாற்றும் அரசு அதிகாரிகள் தமது கடமைகளை நிறைவேற்ற எவ்விதத்திலும் அச்சமடைய தேவையில்லை என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அரசியல் தலையீடுகளின்றி அரசு சேவையை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் கூறினார்.
வரையறுக்கப்பட்ட அரச நிறைவேற்றதிகாரிகள் சங்கத்தின் இரண்டாவது வருடாந்த மாநாடு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மன்றக் கல்லூரியில் நடைபெற்றது.
අල්ලස දූෂණය කියන එකට ආවොත්
லஞ்சம் ஊழல் எனும் போது நாடு என்ற ரீதியில் எமக்கு என்ன நேர்ந்தது என்பது எமக்கு தெரியும்.
රටක් විදියට අපිට මොකද උනේ මිනිස්සු කියනවා මේවා නවත්තන්න හැබැයි ඉන්දියාවේ මිනිස්සු හරි වෙන රටක මිනිස්සු හරි ලංකාවට ඇවිල්ලා ඕවා කරේ නෑනේ.
இதனை நிறுத்த வேண்டும் என மக்கள் கூறுவார்கள். இந்தியாவில் அல்லது வேறு எந்த நாட்டிலோ உள்ள மக்கள் இலங்கைக்கு வருகை தந்து அதனை செய்யவில்லை அல்லவா? எவரேனும் ஒருவர் லஞ்சம் பெறுவார்களாயின், மோசடி செய்து அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்துவார்களாயின், பணம் ஈட்டுவார்களாயின் வேறு நாடுகளில் இருந்து மக்கள் வருகை தந்து இங்கு அதனை செய்யவில்லை அல்லவா?
දැන් කවුරු හරි අල්ලස් කවුරු හරි දූෂණ කරලා රජයට පාඩු කරා නම්, ඒවා කරලා මිනිස්සු සල්ලි හම්බ කරා නම් වෙන රටවල මිනිස්සු ඇවිල්ලා මේක කරේ නෑනේ. ඒවා කරලා මිනිස්සු සල්ලි හම්බ කරා නම් වෙන රටවල මිනිස්සු ඇවිල්ලා මේක කරේ නෑනේ නේද?
இந்த நாட்டில் உள்ளவர்களே இவற்றை செய்தனர். எனவே ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும். மக்கள் மத்தியிலேயே ஊழல்வாதிகள் உள்ளனர்.
රටේ මිනිස්සු. ඒ නිසා
எனவே அவர்களை பொது வழியில் கைது செய்யுமாறு கூறப்பட்டாலும் கைது நடவடிக்கையின் போதே பிரச்சினைகள் உருவாகின்றன.
අල්ලන්න කියන මිනිස්සු අතරම ඒක නිසා ඒක ප්‍රසිද්ධියේ අල්ලන්න කිව්වට තමන් අල්ලන්න එනකොට තමයි ප්‍රශ්නේ එන්නේ.
ஊழல் எதிர்ப்பு சட்டமூலத்தினூடாக லஞ்சம் மற்றும் மோசடியை தடுப்பதற்கு அதிகாரம் கிடைக்கும் விதம் தொடர்பிலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க இதன்போது தெளிவுபடுத்தினார்.
අංක 9 කියන දූෂණ විරෝධී පනත.
2023 இலக்கம் 9 ஊழல் எதிர்ப்பு சட்டமூலம் என்பது இலங்கையின் ஊழல் எதிர்ப்பு தொடர்பில் உள்ள மிகவும் முன்னேற்றகரமான நடவடிக்கையாகும்.
තාම ප්‍රගතිශීලී මේ පනත හුදෙක් දූෂණය සහ අධ්‍යසන
இந்த சட்டமூலத்தில் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுவோர் மற்றும் வேறு பல குற்றங்கள் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ විමර්ශනය කිරීම,
அவர்களை விசாரணைக்குட்படுத்தல், வழக்கு தாக்கல் செய்தல், தண்டனை வழங்குதல் என்பவற்றை மாத்திரம் உள்ளடக்கிய சட்டமூலம் அல்ல இந்த சட்டமூலம்.
පමණක් ඇති අන්තර්ජාතික සම්ප්‍රදායට අදාළ නිවාරණය, අධ්‍යාපනය, ආයතන ශක්තිමත් කිරීම සහ කටයුතු පවත්වන කියන විභාගය.
சர்வதேச சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தடுப்பு முறை, கல்வி, நிறுவன வலுவூட்டல் மற்றும் வழக்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் முறைமை என 4 பிரிவுகள் இதில் காணப்படுகின்றன.
ඒ කියන්නේ ලෝකෙ කිසිම රටක් විශ්වාස කරන්නේ නැහැ.
அதாவது தவறிழைக்கும் நபர்களை கைது செய்து தண்டனை வழங்கி இதனை நிவர்த்திக்க முடியும் என இந்த உலகில் எந்த ஒரு நாடும் நம்பாது.
වැරදි කරන මිනිස්සු අල්ලලා දඬුවම් දීලා ආකල්පමය වෙනසක් පැහැදිලිවම වෙන්න ඔබ දන්නවා
மனப்பான்மையில் நிச்சயமாக மாற்றம் இடம்பெற வேண்டும். அண்மையில் நாம் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு சென்று திணைக்களத்தின் பிரதி ஆணையாளரிடமிருந்து 41 லட்சம் ரூபாவை கைப்பற்றியமை உங்களுக்கு தெரியும்.
මෝටර් වාහන දෙපාර්තමේන්තුවේ ගිහිල්ලා ඒ දෙපාර්තමේන්තුවේ ලක්ෂ 41ක් ගත්තා. සල්ලි කූඩලයකට වගේ දානවා.
பணத்தை நீர் தடாகத்தில் போடுகின்றனர். அந்த 41 லட்சம் ரூபாய் என்பது ஒரு வாரம் ஈட்டப்பட்ட தொகை.
ඔය ලක්ෂ 41 සතියේ කලෙක්ට්. ඊට පස්සේ ඕකේ ඉන්න සියලු නිලධාරීන් බෙදා දැන් ඔය ඒකකයේ ඇතුලේ බොරු අල්ලන්න කියන කට්ටිය
அந்த பணத்தை அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகள் பங்கிட்டுக் கொள்கின்றனர். அந்த பிரிவில் உள்ள திருடர்களை கைது செய்யுமாறு யார் கூறியது? அனைவருக்கும் தெரியும். இந்த முறைப்பாட்டை எவரும் எமக்கு முன்வைக்கவில்லை.
කියලා නෑ. එතකොට ඔබට මම මේක කියන්නේ අල්ලස හා දූෂණය ලංකාවේ තියෙන තැන ගැන කියන්නේ.
இலங்கையில் ஊழல் மோசடி இருக்கும் இடம் தொடர்பில் தெரிவிக்குமாறு உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது இங்கேயே இருக்கின்றது.
මේ මෙතන තියෙන.
சாதாரணமாக கூட மாறிவிடுகின்றது.
එතකොට ඒක සාමාන්‍යකරණය.
அதாவது சில நேரங்களில் தோன்றாது. சில நிறுவனங்கள் உள்ளன.
ඒ කියන්නේ සමහර වෙලාවට හිතෙන්නේ නෑ.
அரசு நிறுவனங்களுக்கு சென்றால் வழங்கப்பட வேண்டிய தொகையை அவர்கள் ஒதுக்கி வைத்து விடுவார்கள்.
දැන් සමහර ආයතන තියෙනවා ඔය ඒගොල්ලෝ දෙන්න ඕන මුදල් වෙන් කරලම තියෙනවා.
அதனை கொடுக்க வேண்டும் என அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு லஞ்சம், ஊழல் என்பன சாதாரணமாகிவிட்டது.
ඒගොල්ලෝ හිතනවා ඒක දෙන්න ඕනේ. සාමාන්‍යකරණය.
எனவே மனப்பான்மையில் மாற்றம் அவசியம்.
ඉතින් මේකට ආකල්පමය වෙනසක් අනිවාර්යයෙන්ම අවශ්‍ය වෙනවා.
ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்படும் சில தரப்பினர் தாம் அரசாங்கத்தின் பணத்தை மக்களுக்காகவே செலவு செய்ததாக முன்வைக்கும் தர்க்கம் தொடர்பிலும் அவர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
කරප්ෂන්, දූෂණය. දූෂණය කියන වචනේ තියෙන විශේෂ වරදක් තියෙනවා ලංකාවේ.
கரப்ஷன், மோசடி. இலங்கையை பொறுத்தமட்டில் மோசடி எனும் வார்த்தைக்குள் பாரிய பிழை உள்ளது.
යම් රජයේ සේවකයෙක් රජයට පාඩු වන බව දනිමින්ම හෝ තමාට හෝ අන් අයෙකුට වාසියක් ලබා ගැනීමේ චේතනාවෙන් හෝ දැනුම සහිතව, කියන්නේ තමන්ගේ නිල බලය පාවිච්චි කරලා යමක් කරොත්, යමක් නොකර හැරියොත්, එහෙම නැත්නම් වෙනත් රජයේ නිලධාරියෙක් පෙළඹ වුණොත් දූෂණය කියන වරද.
அரசு ஊழியர் ஒருவர் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொண்டு தமக்கு அல்லது வேறொருவருக்கு லாபம் கிடைக்கும் என்பதை அறிந்து கொண்டே, அதாவது தமது அதிகாரத்தை பயன்படுத்தி எதையாவது செய்யும் போது அல்லது கடமை தவறும் போது அல்லது வேறொரு அரசு அதிகாரிக்கு ஆசை காட்டினால் அது மோசடியாக புரிந்து கொள்ளப்படுகின்றது.
ඒ හින්දා සමහරු කියනවා නම් සමහර දේවල් සමහරු කියනවා නම් සමහර දේවල් සමහර දැන් වැරදිකාරයෝ වෙච්ච අය ගෙදර ගෙනිච්චේ නැහැ කියලා සෙක්ෂන් 70 කියවලා නෑ ඒගොල්ලෝ.
எனவே சில விடயங்களை அடிப்படையாக கொண்டு தவறிழைத்தவர்கள் வீட்டுக்கு கொண்டு செல்லவில்லை என கூறுவார்களாய் அவர்கள் செக்ஷன் 70ஐ படிக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும்.
அமைச்சரவையின் தீர்மானங்களுக்கு அமைவாக செயற்பட்ட சில சந்தர்ப்பங்கள் மோசடி எனும் குற்றமாக அமைவது எவ்வாறு? இதுவும் சில நேரங்களில் முன்வைக்கப்படும் தர்க்கமாக காணப்படுகிறது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் இது குறித்தும் தெளிவுபடுத்தினார்.
ඒ අමාත්‍ය මණ්ඩල තීරණය අරගෙන තියෙන්නේ කරප්ට් ඉන්ටෙන්ෂන් එකෙන් නම් ඒක නීතියානුකූලව.
அமைச்சரவையானது மோசடி நோக்குடன் தீர்மானங்களை எடுத்திருக்குமாக இருந்தால் அது சட்டவிரோதமானது.
ඔබ දන්නවා බෙහෙත් සම්බන්ධයෙන් නඩුවක් තියෙනවා හිටපු අමාත්‍යවරයාට විරුද්ධව.
முன்னாள் அமைச்சருக்கு எதிராக மருந்து மோசடி தொடர்பில் வழக்கு உள்ளமை உங்களுக்கு தெரியும்.
ඒ ඔක්කොම කැබිනට් පේපර්ස්.
இந்த விடயத்தில் அனைத்துக்கும் அமைச்சரவை பத்திரம் உள்ளது.
ඔබ දන්නවා පෝර සම්බන්ධයෙන් නඩුවක් තියෙනවා. කාබනික පෝර ගෙනල්ලා මිලියන 6.9ක් ඩොලර් මිලියන 6.9ක් ලංකාවට පාඩු වෙනවා.
உர மோசடி தொடர்பில் வழக்கு உள்ளமையையும் நீங்கள் அறிவீர்கள். சேதன பசலையை கொண்டு வந்து 6.9 மில்லியன் டாலர் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
කැබිනට් පේපර්. එතකොට මේ මිලියන 6.9ක් ලංකාවට පාඩු වෙනවා.
இதற்கும் அமைச்சரவை பத்திரம் உள்ளது. எனவே தனிப்பட்ட ரீதியில் எதுவும் செய்யவில்லை என்பதன் அடிப்படையில் இந்த குற்றங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன.
එතකොට මේ වරද ඉතාම විශේෂ වෙන්නේ තමන් පෞද්ගලිකව මුකුත් කරන්න ඕනේ වෙන්නේ නෑ.
ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படாத அரசு அதிகாரிகள் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது எவ்வாறு செயற்பட வேண்டும்?
යම් නොසන්සුන්කාරී තත්ත්වයක් ඇති වෙන්න පුළුවන්.
லஞ்ச விசாரணை குழுவினர் கைது செய்வார்களா?
අපි කොහොමද තීරණ ගන්නෙ? අපිව අල්ලස් එකෙන් අල්ලයි කියලා.
தீர்மானங்களை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பில் அரசு அதிகாரிகளுக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படக்கூடும்.
ඔබට මට දෙන්න තියෙන ඉතාම සරල උත්තර.
இது தொடர்பில் உங்களுக்கு என்னால் தெளிவான பதிலையே கூற வேண்டியுள்ளது.
අපි කොහොමද තීරණ ගන්නෙ? අපිව අල්ලස් එකෙන් අල්ලයි කියලා.
நீங்கள் நேர்மையாக செய்யும் எந்த ஒரு விடயமும் இதனுடன் தொடர்புபடாது.
ඔබට මට දෙන්න තියෙන්නේ ඉතාම සරල උත්තර.
அது மட்டுமல்ல, இது அமைச்சர் கூறிய விடயம் என்பதாலேயே இதனை செய்தேன் என அவர்கள் கூறுவார்களாக இருந்தால் இந்த தவறுக்கு அவர்கள் பொறுப்பு கூற வேண்டிய தேவையில்லை.
ඔබ සද්භාවයෙන් කරන කිසිම දෙයක් සම්බන්ධයෙන් මේක අදාළ නෑ. ඒ විතරක් නෙවෙයි. කවුරු හරි කිව්වොත් මට ඇමතිතුමා කිව්වා, ඒක නිසායි මම මේක කරේ කියලා.
அதனால் இதில் உந்துதல் என்ற ஒன்று இருக்கின்றது என நான் கூறுகின்றேன்.
ඔහු මේ වරදට වගකීම දැරිය යුතු නැහැ.
வாய்மொழி மூலமாகவே இவற்றில் பெரும்பாலான விடயங்கள் கூறப்பட்டுள்ளன.
ඒක නිසා තමයි මේක පෙළඹවීම කියලා එකක්.
எனினும் சில அரச பணியாளர்கள் உள்ளன.
මොකද ගොඩක් ඒවා කියලා තියෙන්නේ වාචිකව. හැබැයි සමහර රජයේ සේවකයෝ ඉන්නවා.
குறைந்தபட்சம் புத்தகத்திலேனும் இவர் இவ்வாறு கூறினார் என எழுதி வைக்கும் அரச உத்தியோகத்தர்களும் உள்ளனர்.
අඩුම ගානේ තමන්ගේ ලොග් පොතේ හරි මට මෙයා මෙහෙම කිව්වා කියලා ලියන්න.
எனக்கு தவறு என தெரியும், ஆனாலும் அந்த காரணத்திற்காகவே இதனை செய்தேன் என எழுதி வைப்பார்கள்.
මම මේක කරේ මෙන්න මේක හින්දා මං දන්නවා මේක වැරදි. හැබැයි මට මේක කරන්න සිද්ධ වෙනවා.
அவ்வாறானவர்களை நாம் கைது செய்யவில்லை.
එහෙම මිනිස්සු අපි අත්අඩංගුවට අරන් නැහැ.
இலங்கையின் அரச உத்தியோகத்தர்களுக்கு ஒரு விடயத்தை கூற வேண்டியுள்ளது.
ශ්‍රී ලංකාවේ රජයේ සේවකයෙක්ට පණිවිඩය දෙන්න හැබැයි මට කියන්න තියෙන්නේ යම් රජයේ නිලධාරියෙක්, රජයේ සේවකයෙක් සද්භාවයෙන් කරන කිසිවක් සම්බන්ධයෙන් ඔහු වගකීමට තමන්ගේ කිල්ලෝටවල හුණු තියෙන මිනිස්සු වෙන වෙන අර්ථ නිරූපණ දෙන්න පුළුවන්.
அதிகாரி ஒருவர், அரச உத்தியோகத்தர் ஒருவர் நேர்மையாக செய்யும் எந்த ஒரு விடயத்திற்கும் அவர் பொறுப்பு கூற தேவையில்லை. தம்மிடம் தவறு காணப்படுவதை அறிந்து கொண்டவர்கள் அவர்களின் தேவைக்கேற்ப வெவ்வேறு விளக்கங்களையும் அளிக்க முடியும்.
நாட்டில் நீதியை நடைமுறைப்படுத்தும் நிறுவன கட்டமைப்புக்கான நிபுணர்களை உருவாக்கும் இலங்கை சட்டக்கல்லூரியில் இன்று சட்டம் மற்றும் தொழில்முறை தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இலங்கை சட்டக்கல்லூரி மாணவர் சங்கத்தின் வருடாந்த அரையாண்டு சட்ட மாநாட்டின் போது இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. தற்போது முன்னெடுக்கப்படும் சில வழக்குகள் மற்றும் ஆணைக்குழுவில் தொழிற்சங்கத்தினர் செயற்படும் விதம் என்பனவற்றை உதாரணமாக கொண்டு இதன்போது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டமை விசேடாம்சமாகும். இந்த மாநாட்டில் உயர்நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள், சட்டத்துறையினர், புத்திஜீவிகள், அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த சட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.
වන නිලධාරිය නීතිපතිවරයාගේ නියෝජිතයා. ඒතර ඒ සයිබර් යනවා ප්‍රේමරත්න වගේ මහත්මයෙකු කොළඹ සටනක් දෙන්න.
நாம் திணைக்களம் என்ற ரீதியில் பார்க்கின்றோம். நாம் அனுப்பும் அதிகாரி பதுளை மேல் நீதிமன்றத்திற்கு நாம் அவரை அனுப்பினால் அவரே ஊவா மாகாணத்திற்கான அரசு தரப்பு சட்டத்தரணி, சட்டமாதிபரின் பிரதிநிதி.
ඔහුට තියනවාද ආත්ම ශක්තියක් හිටගන්න හමුවේ? දැන් එතුමා මහත්තයා ආවේ දේශපාලන අප ගන්න. දැන් නීතිඥවරු දෙන්නෙක්ට සැකකරු කතා කරනවා කතා දෙන්නේ නැහැ නේ.
நீதிமன்றங்களுக்கு அனுஜ பிரேமரத்னவை போன்ற அதிகாரிகள் கொழும்பிலிருந்து செல்கின்றனர்.
දැන් ජනාධිපති කතාවක් කෙනාට කතා කරපුවා උසාවියේ.
அவர்களுக்கு எவ்வாறு சவால் விடுப்பது? சட்டத்தரணிகள் குழாம் முன்னிலையில் எழுந்து நிற்க அவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கின்றதா?
ප්‍රේමරත්න මහත්තයා විරුද්ධ වෙන්න හිටියේ. එතුමාට ඇවිල්ලා ෆී එක විනාඩි 5ක් කතා කරනවා.
தேசபந்துவை விளக்கமறியலில் நாம் வைத்தபோது அவர் மாத்தறைக்கு வந்தார், பிணையில் எடுக்க வந்தார்.
දුන්නා නම් මට ඒ විශ්වකාරතුමාගේ නොදෙන්නත් තිබ්බා.
சந்தேக நபருடன் 2 சட்டத்தரணிகள் பேசுவதற்கு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன்.
සමහර විට ඒ නැතත් දුන්නත් අර මැවෙනවා.
கதைப்பதற்கு இடமளிக்கப்படாது அல்லவா?
මොකද මං කියන්නේ නෙමෙයි.
அவர் 10 ஜனாதிபதி சட்டத்தரணிகளை அழைத்து வந்தாலும் ஒருவருக்கு மாத்திரமே பேசுவதற்கு நீதிமன்றத்தினால் அனுமதி அளிக்கப்படும்.
පස්සේ රජයේ නීතිඥ පස්සේ පස්සේ කතා කරන් දෙන්න. නීතිය වෘත්තිය නිසා තමයි තත්ත්වයක් මම ආව කරා පාර්ලිමේන්තු හේතුව දේශපාලන ගුවන්
அனுஜ பிரேமரத்ன எதிர்த்தரப்பாக மாறவிருந்தார். அவர் என்னிடம் வந்து, மச்சா, எனக்கு கட்டணம் கொண்டு வரப்பட்டுள்ளது, 5 நிமிடங்கள் கதைப்பதற்கு அனுமதி அளிக்கவும் என கேட்டார்.
ඒ කවුරුගේ තියෙන්නේ
அதுவே தொழில்முறை நெருக்கம். அவரும் கொழும்பிலிருந்து வந்து அவருக்கு எதிர்த்தரப்பாக மாறியிருந்தால் நீதிபதி அதற்கு இடமளிக்காமலும் இருந்திருக்கலாம்.
දැන් ඒක තමයි සාක්ෂාත් ඒකට මම සාක්ෂාකාරයෙන් අහනවා.
சில வேளைகளில் அதற்கு இடமளிக்கப்பட்டால் பிழையான புரிதலும் ஏற்பட்டிருக்கலாம்.
දැන් මහත්මයා මේ සිද්ධියේ උනාට පස්සේ ඒක තනිව නැහැ.
எண்ணில் அரசு தரப்பு சட்டத்தரணிகள் 5 உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் கதைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு நானும் நீதவானிடம் கூறலாம்.
දැන් මම ප්‍රශ්න නැවතුවා. විශේෂකාරතුමා කිසිව දැන බෝසත් අම්මා එකට දෙකට පස්සේ දැනගන්න.
தொழில்முறை நட்பின் காரணமாகவே நாம் அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை.
ඒ දැනගත්තේ මොකද්ද?
அவருடன் இருந்த கனிஷ்ட சட்டத்தரணிகள் அதனை அன்று கற்றுக்கொள்ள வேண்டும்.
එතුමා ඒ අවශ්‍ය කාරණේ
பாராளுமன்ற குழுவில் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான விசாரணைகளுக்காக நான் நியமித்துள்ளேன். அந்த குழுவானது வெறுமனே முறைப்பாட்டு தரப்பாக இருக்காது. உயர் நீதிமன்றத்தின் நீதியரசரான பிரீத்தி பத்ம சூரசேன அந்த குழுவுக்கு தலைமை தாங்குகின்றார். நாமே சாட்சிகளை அழைத்து வருகின்றோம். இந்த சம்பவத்தின் பின்னர் ஏதேனும் தொடர்பாடல் காணப்பட்டதா என நான் சாட்சியாளர் ஒருவரிடம் கேட்டேன். அந்த இடத்தில் நான் கேள்வியை நிறுத்திக் கொண்டேன். எனினும் நீங்கள் அதனை பின்னர் அறிந்து கொண்டீர்களா என நீதியரசர் கேட்டார். சுமார் 2 மாதங்களின் பின்னர் தாம் அறிந்து கொண்டதாக அவர் நீதியரசரிடம் தெரிவித்தார். இது எமது வழக்குக்கு தேவையான விடயத்தை நீதியரசர் பெற்றுக்கொண்டார். அன்றுதான் நான் கற்றுக்கொண்டேன். சில கேள்விகள் உள்ளன. நாம் பின்னர் அறிந்து கொள்ளலாம் என்ற சில விடயங்களை கேட்பதற்கான முடிவுகளை எடுப்பதற்கு சில வினாடிகள் எடுக்கும் என்ற விடயத்தை நான் கற்றுக்கொண்டேன். நாம் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டுவிட்டு சில நிமிடங்களில் எம்மால் அதிகளவில் சிந்திக்க முடியாது.
නැති නේද කියන කාරණේ අහන්න. තප්පර ගානක තීරණයක් අපි ගන්න ඕනේ.
So I'm going to tell you something, some advice that I received from my father, who was also an
நான் உங்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்குகின்றேன். அது எனது அப்பாவிடமிருந்து கிடைத்தது. அவரும் ஒரு சட்டத்தரணி. இவற்றில் பொய்க்கால்களை காட்ட இயலாது என அவர் எனக்கு கூறினார். பொய்க்கால்களை கொண்டவர்களை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா என்பது எனக்கு தெரியாது. சில தொழில்கள் அல்லது சில இடங்களில் பொய்யான கால்களுடன் சிலர் நுழையலாம். ஆனால் அவர்கள் பொய்யான கால்களில் நிற்கின்றார்கள். பொய்யான கால்கள் அகற்றப்பட்டவுடன் அவர்கள் விழுந்து விடுவார்கள். எனவே புதுக்கடைக்கு ஹெலிகாப்டரிலோ பாராசூட்டிலோ வர முடியாது என்பதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்கின்றேன்.
come to the top of Hulsdorp by helicopter or by parachuting onto Hulsdorp.
பிரதான அனுசரணை.
கால் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
மேல் மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 341 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு 7 மணி முதல் நள்ளிரவு வரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் போலீசார், விமானப்படையினர், ராணுவத்தினர் மற்றும் கடற்படையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ஆகியோர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சுற்றி வளைப்பின் போது 324 கிராம் ஹெரோயின் தொடர்பான 159 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கு மேலதிகமாக 332 கிராம் ஐஸ் போதைப் பொருள் தொடர்பாக 203 வழக்குகளும், 294 கிராம் கஞ்சா தொடர்பில் 160 வழக்குகளும், சட்டவிரோத மதுபானத்துடன் தொடர்புடைய 181 வழக்குகளும் தாக்கல் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை நாடு முழுவதும் முன்னெடுக்க எதிர்பார்ப்பதோடு இவ்வாறான சோதனை நடவடிக்கைகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இதனிடையே நாடு முழுவதும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளை அதிகரிக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவித்துள்ளது. சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளுக்காக ராணுவம், கடற்படை மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை கூட்டி போதைப்பொருள் வர்த்தகர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டுமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். கடந்த நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் போதைப்பொருள் வர்த்தகர்கள் தொடர்புபட்டுள்ளமை தெரியவந்துள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதனிடையே கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 31,209 போதைப்பொருள் வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடையவர்களே அதிகளவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய ஐஸ் போதைப்பொருளுடன் தொடர்புடைய 10,912 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் 102 கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹெரோயின் கடத்தல் தொடர்பில் 9,300 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த காலப்பகுதிக்குள் 299 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் போதைப்பொருள் கடத்தற்காரரான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதும் சிந்தக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காய்ச்சலுக்கான சிகிச்சைகளுக்காகவே அவர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் ஹரக்கட்டா விசேட பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். ஹரக்கட்டா தற்போது போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பொறுப்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். செய்திகள் தொடர்கின்றன. இந்த வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் 120.5 பில்லியன் ரூபாய் வருமானத்தை கலால் வரி திணைக்களம் ஈட்டியுள்ளது. நிதியமைச்சரினால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை கடந்து 102.6% வளர்ச்சியுடன் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 226.7 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டி அரசாங்கத்துக்கு வழங்குவதற்காக செயற்பட்டதாக கலால் வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு 178.6 பில்லியன் ரூபாவும் 2022ஆம் ஆண்டு 170.3 பில்லியன் ரூபாவும் வருமானமாக ஈட்டப்பட்டதாக திணைக்களம் கூறியுள்ளது. ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு அமைவாக வரி சக்தி எனும் பெயரில் நடைமுறைப்படுத்தப்படும் வரி வாரத்தில் கலால் வரி திணைக்களத்தின் சிறந்த பங்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது. கலால் வரி அனுமதி பத்திர சோதனை, மக்களை தெளிவூட்டும் நடவடிக்கைகள் மற்றும் சட்டவிரோத உற்பத்திகள் மீதான சுற்றி வளைப்புகளை கலால் வரி திணைக்களம் தொடர்ச்சியாக முன்னெடுத்திருந்தது. வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்காக உலக வங்கியினால் $1 பில்லியன் நிதி உதவி வழங்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம். ஜெகதீஸ்வரன் தெரிவிக்கின்றார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
நாங்கள் கடந்த வாரம் உலக வங்கி பிரதிநிதிகளுடன் ஆளுநர் தலைமையிலான கூட்டம் ஒன்று வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. அந்த கூட்டத்திலே நாங்கள் எங்களது அரசாங்கத்தினுடைய கோரிக்கைக்கு அமைவாக $1 பில்லியன் நிதியுதவி வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு உலக வங்கியினால் 3 கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றன. இலங்கை மதிப்பில் கிட்டத்தட்ட 300 பில்லியன் ரூபாய் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதன் ஊடாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் காணப்படுகின்ற முக்கியமான பிரச்சனைகள், அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது, கிராமிய பொருளாதார நடவடிக்கைகளை அபிவிருத்தி செய்தல், வறிய குடும்பங்களுக்கான வாழ்வாதார விடயங்கள் தொடர்பான விடயங்களில் கூடுதலான கவனம் இந்த நிதியுதவியின் மூலம் செய்ய இருக்கின்றோம்.
நாட்டில் தற்போது சிறுபோக அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் அறிவித்துள்ளது. நெல் அறுவடை மற்றும் நெற்கொள்வனவு தற்போது எவ்வாறு இடம்பெறுகின்றது, அது தொடர்பில் நாம் இன்றும் ஆராய்ந்தோம்.
மட்டக்களப்பு செங்கலடி கரடியனாறு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட செங்கலடி தம்பானம் வழி விவசாய கண்டங்களில் தற்போது சிறுபோக செய்கைக்கான நெல் அறுவடை இடம்பெற்று வருகிறது. சுமார் 1500 ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த அரசாங்கம் எல்லாம் இந்த வருஷத்தில் எல்லாம் முன்கூட்டியே எல்லாம் செய்கிறபடியாக எல்லாருக்கும் கஷ்டப்பட்டவங்களுக்கு நல்லா, கஷ்டமில்லாதவங்களுக்கு நல்லா, தொழில் வாய்ப்புக்கெல்லாம் வசதி. இது நெல் பச்சை நெல் காஞ்ச நெல் என்று பார்க்காம எல்லாம் சமனாக போட்டு ஒரே விலைக்கு போட்டு எடுப்பாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
இதுவரையில் எப்படி ஒரு அரசாங்கம் நன்மை செய்யலை மக்களுக்கு, அரசாங்கம் நல்லா நன்மை செய்யுது. இதே மாதிரி நிரந்தரமாக நீடிச்சு கொடுத்தாங்களா சரி. அரசாங்கம் சொன்ன மாதிரி 120 அந்த மாதிரி பச்சை நெல் காஞ்ச நெல் பார்க்காம நல்லபடியாக இந்த நெல்லை சொன்ன விலைக்கு எடுத்தாங்கண்டா விவசாயி நல்ல உதவியாக இருக்கும்.
முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, கைவேலி ஆகிய பகுதிகளில் தற்போது சிறுபோக அறுவடை இடம்பெற்று வருகின்ற நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான விலை நிர்ணயம் அறிவித்துள்ள போதும் இதுவரை நெல் அரசாங்கத்தினால் கொள்வனவு செய்யப்படவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
அரசாங்கம் என்ன செய்து, நாங்கள் உங்களுக்கு நெல் கொள்ளனை செய்வோம், 120 கொள்ளை செய்வோம், அது இதெல்லாம் சொல்லுது. ஆனால் இந்த கடைசியில் யாரும் தனியார் வந்து பச்சை அந்த 6600 ரூபாய்க்கு தான் கொள்ளனை செய்கிறாங்க. இப்போ நாங்கள் காய விட்டு இதில் ஏற்றி இங்கே இருந்து ஒட்டிச்சு டன் மிளத்தி கொண்டு காய் கொண்டு திரிகிற கூலி எல்லாம் வராது.
இனி இதுகளை இனி காய வச்சு இந்த காலத்தில் நாங்கள் இனி இதுகளை விற்று எப்போ கடன் கட்டுற அரசாங்கம் இப்போ காஞ்ச நெல் கட்ட போது நீ என்ன நாங்கள் பார்த்தா உடனே இனி கடன்காரன் ஒரு மருந்து கடைக்காரன் போன எடுப்பான், உழவுக்காரன் போன எடுப்பான், எல்லாம் கடனுக்கு தான் வேண்டி சில வழி என்ன கட்டி காய வைக்கணும். காய வச்சு எப்போ இது கொடுக்குறது விலை இப்போ பச்சை நெல் விலை கட்டுமென்றால் இப்போ உடனே கொடுத்துட்டு இந்த கடன்களை கொடுப்போம்னு தான் நாங்கள் இப்போ வெட்ட வலிக்கிட்டது.
திருகோணமலை குற்றவழி பிரதேச சபையின் தவிசாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 4 பிரதேச சபை உறுப்பினர்கள் இன்று புல்மோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்க சென்றிருந்தனர்.
குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் ஏ முபாரக் கடந்த மாதம் தெரிவு செய்யப்பட்டார். எனினும் தவிசாளர் தெரிவின் போது தமது அதிருப்தியை தெரிவித்த நிலையில் ஒரு தரப்பினர் வெளியேறியிருந்தனர். சபையில் வெளிநடப்பு செய்த சிலரினால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து கடந்த மாதம் 27ஆம் தேதி குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளரினால் புல்மோட்டை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக குச்சவெளி பிரதேச சபையின் உறுப்பினர்கள் 4 புல்மோட்டை போலீஸ் நிலையத்துக்கு இன்று அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் 2 உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
4ஆம் தேதி, கடந்த 6ஆம் மாதம் 24ஆம் தேதி நடந்த குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் தெரிவிலே நாங்கள் அந்த தவிசாளர் தெரிவில் அதிருப்தியை வெளிப்படுத்தி வெளிநடப்பு செய்து அதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தோம். அந்த காணொலியிலே நாங்கள் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் கொடுப்பதாகவும் நாங்கள் சபைக்கு வருகின்ற பட்சத்திலே அவருடைய பாதுகாப்பிற்கு பங்கம் விளைவிக்க கூடும் என்ற வகையில் இது அரசியல் பழிவாங்கல் தான்.
அந்த விளக்கத்தில் எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை நாங்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றோம். அதாவது கிராமங்கள் தோறும் சென்று இவருடைய நடத்தைகள், இவர் செயற்பட்ட விதங்கள், கடந்த காலத்தில் இவருடைய அணுகுமுறைகள் எவ்வாறு இருந்தது என்பதை கேட்டறிந்து எங்களுக்கு எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கும் பட்சத்தில் அதை ஜனநாயக முறையில் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 10வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி புதைக்குழி அகழ்வுப் பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் புதிதாக 3 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இன்று புதிதாக அகழ்வுப் பணி ஆரம்பிக்கப்பட்ட இடத்தில் ஒரு மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டது. செம்மணி புதைகுழி அகழ்வின் போது இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் மொத்தமாக 45 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை 42 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்ரமணியம் ரகுராம், தொல்லியல் பீட விரிவுரையாளர் மற்றும் மாணவர்கள் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இன்று 45 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 42 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய விட புதிதாக 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வின் போது மண்டையோடொன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலடக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள். அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. ஆய்வின் பிற்பாடுதான் அது சம்பந்தமாக தெரிய வர இருக்கின்றது. எலும்புகளும் அந்த சுத்தவர ஆணிகள் அடிக்கப்பட்ட ஒத்த 1 வயது 2 வயதிற்குட்பட்ட பிள்ளையின் மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன நேற்றைய தினம்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
2025 பாடசாலை கழகங்களுக்கு இடையிலான ரக்பி லீக் தொடரின் 5ஆம் வாரம் இன்று ஆரம்பமானது. இன்றைய தினம் பல விறுவிறுப்பான போட்டிகள் இடம்பெற்றதுடன் கொழும்பு ரோயல் கல்லூரியை வீழ்த்தி கண்டி திருத்துவ கல்லூரி வெற்றி கிட்டியது.
தொடர்ச்சியாக வெற்றியை பதிவு செய்து வந்த கொழும்பு இசிப்பதான கல்லூரி கல்கிசை புனித தோமஸ் அணியிடம் இன்று தோல்வியை தழுவியது. இதன் மூலம் ரிஸ்வி ஸ்வைப் கிண்ணத்தை சுவீகரித்தார். 36க்கு 24 கோல்கள் அடிப்படையில் கல்கிசை புனித தோமஸ் கல்லூரி வெற்றி பெற்றது. 5 ட்ரை 4 கோல்கள் மற்றும் ஒரு பெனால்டி மூலம் புள்ளிகளை பெற்றனர். இசிபத்தான கல்லூரி 3 ட்ரை 3 கோல் மற்றும் ஒரு பெனால்டி மூலம் புள்ளிகளை பெற்றது. கொழும்பு ராயல் கல்லூரிக்கு எதிரான போட்டியில் கண்டி திருத்துவ கல்லூரி வெற்றி பெற்றது. போட்டியில் ராயல் கல்லூரி ட்ரை மூலம் புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சித்த போதிலும் அது பலனளிக்கவில்லை. திருத்துவ கல்லூரி 6 ட்ரை 2 கோல்கள் மூலம் புள்ளிகளை பெற்றது. ராயல் கல்லூரி 4 பெனால்டிகள் மூலம் புள்ளிகளை பெற்றுக் கொண்டது. இதன் பிரகாரம் 34க்கு 12 என்ற அடிப்படையில் திருத்துவ கல்லூரி வெற்றி பெற்றது. 79வது ரக்பி வருடாந்த ரக்பி போட்டிக்கு முன்னதாக இரு அணிகளும் பங்கு பற்றிய இறுதிப் போட்டி இதுவாகும். ரக்பி கேளைய ரக்பி தொடரின் முதல் சுற்று போட்டிகள் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி நடைபெறவுள்ளதுடன் இரண்டாம் சுற்று போட்டிகள் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது.
From 7 to 29 feet in just 4 hours, reaching the second highest level on
நேற்றிரவு டெக்சாஸ் மாநிலத்தில் குவாலடுப் நதியைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்குள் பலத்த மழை பெய்தமையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
Campers forced to evacuate from sites along the rising riverbank.
With very little warning.
இதனால் வீடுகள், வாகனங்கள் மற்றும் விடுதிகளுக்குள் வெள்ளம் புகுந்த நிலையில் பாரிய பாதிப்பு ஏற்பட்டது. இருப்பினும் இதுபோன்ற ஒரு பேரிடர் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்திடமிருந்து எவ்வித எச்சரிக்கைகளும் தமக்கு கிடைக்கவில்லை என டெக்சாஸ் மாநில அதிகாரிகள் கூறுகின்றனர். நேற்றிரவு முதல் மீட்புக் குழுவினர் தொடர்ச்சியாக மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள ஒரு கோடைக்கால முகாமிலிருந்த இளைஞர்களும் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்டனர்.
Homes and left lives
Hit. At least 20 desperate parents unable to get into the disaster.
hanging in the balance. First responders are trying to reach those still in danger. Risk.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் கையொப்பமிடப்பட்ட பின்னர் ஒன் பிக் பியூட்டிஃபுல் சட்டம் மூலம் அமெரிக்காவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
We're going to make official the greatest victory yet when I signed the one big, beautiful bill.
இன்னும் சற்று நேரத்தில் இந்த சட்டமூலத்தில் கையொப்பமிட்ட பின்னரே நாம் பெற்ற பாரிய வெற்றியாக பதிவாகப் போகின்றது.
And before I start, I want to tell you that I've never seen people so happy in our country because of that, because so many different groups of people are being taken care of, the military, civilians of all types, jobs of all types.
எனது நாட்டு மக்கள் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததை நான் இதுவரை பார்த்ததில்லை என்றே கூற வேண்டும். இராணுவம், சிவில், பொதுமக்கள், வெவ்வேறு தொழில்களில் ஈடுபடுவோரை இந்த சட்டமூடாக நாம் பாதுகாப்போம்.
We're adding things like the biggest tax cut.
இதனையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஒன் பிக் பியூட்டிஃபுல் சட்டமூலத்தில் கையொப்பமிட்ட பின்னர் அதனை சட்டமாக அறிவித்தார். சட்டமூலத்தில் அமெரிக்க ஜனாதிபதி கையொப்பமிடுவதற்கு முன்னர் ஈரானின் அணுவாயுத மத்திய நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட 2 B-2 விமானங்களும் வெள்ளை மாளிகைக்கு மேலான வான்பரப்பில் பறக்கவிடப்பட்டமை விசேட அம்சமாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் இரவு 10 மணி பிரதான செய்திகளில். வணக்கம்.